Hi everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும்.
இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, என் அண்ணன் பொண்ணுக்கு நடந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் தான் நீங்கள் வீடியோவாக பார்க்க போகிறீங்க. ஒரு சில கிளிப் மட்டும் தான் என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு. பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோ ஷூட் விட நாங்கள் பண்ண அலப்பறை தான் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. கல்யாணத்துக்காக இவ்வளோ அழகாக ரெடி ஆகிட்டு ஃபோட்டோ எடுக்கலைன்னா எப்படி?
பொண்ணு கூட இவ்வளவு மேக்கப் பண்றது இல்ல, இந்த அளவு காஸ்டியூம் டிசைன் பண்றது இல்ல.
அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு சூப்பராக நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ஏன்னா நம்ம போகிற ஜாலியை விட நம்ம திரும்பி வரும்போது என்ன லட்சணத்தில் நம்ம வருவோம் நமக்கே தெரியாது.
நான் வெயில் தான். காசு இல்லப்பா.
அடிக்கிற வெயில் அப்படி அடிச்சிட்டு இருக்குது, அதனால தான் நான் சொன்னேன்.
பண்ணுவோம் உர போட்டு.
அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லாரும் பஸ்ஸு வச்சு தான் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். ஒரு 3 பஸ்ஸு வச்சோம். விழுப்புரத்தில் தான் வந்து கல்யாணம் நடந்தது. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து கடைசி பஸ்ஸில் தான் நாங்கள் போனோம். ஃபஸ்ட்டு 2 பஸ்ஸில் வந்து ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் அதில் ஃபர்ஸ்ட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லாருமே பின்னாடி போனோம். நாங்கள் இங்கேருந்து போகிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆனதால் அங்கே வந்து நிக்கா வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பரவாயில்ல, இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் எப்படியும் வந்து நாங்கள் அவங்க கூட வந்து நாங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். மண்டபத்துடைய என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருந்தது. இதுக்குள்ளே கடைசியில் நடந்து போனோம். மண்டபம் உள்ளே இருந்தது. மண்டபத்துடைய ஃப்ரண்ட் என்னால் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க முடியல, ஏன்னா நிக்கா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால வேகமாக நாங்கள் உள்ளே போயாச்சு.
வாழ்கவே வாழ்கவே.
அல்ஹம்துலில்லாஹ் நிக்கா சூப்பராக முடிஞ்சதுங்க. அதுக்கப்புறம் என்ன, விருந்து உபசரிப்பு தான்.
அண்ணே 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 சாம்பார்.
அப்பா கால் தெரியுதுப்பா.
இவ்வளவு பெரிய உடம்புல கால் தெரிஞ்சா என்னடா ஆயிரும்?
நான் உன் கால சொல்லப்பா, கோழி கால.
சிக்கன் 65லாம் வந்து தந்தூரி மாதிரி பொரிச்சிருந்தாங்க. பிரெட் அல்வா, ரைத்தா, பன்னீர் 65 இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக வந்து ஃபுட்டு வெரைட்டிஸ் வந்து வச்சுருந்தாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து நிறையா ஃப்ரூட்ஸ் வகைகள் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஐஸ்கிரீம் இருந்தது. மாஷா அல்லாஹ் எல்லாமே சூப்பராக இருந்தது. நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. எங்களுக்கு தனியாக ஸ்பெஷலாக வந்து விருந்து உபசரிப்பாக இருந்தது. எங்களுக்கு பெரிய சிக்கன் தந்தூரி வச்சு செம்ம ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு பொண்ணு கூட நாங்களுமே கொஞ்சம் ஃபோட்டோஷூட்லாம் எடுத்துட்டு ஈவினிங் ஒரு 4 o'clock கிட்ட நாங்கள் வந்து மண்டபத்துலேருந்து கிளம்பிட்டோம். ரிட்டன் வீட்டுக்கு போகும்போது செம்ம ஃபன்னு, செம்ம வைப்பு. பஸ்ஸில் நல்லா வந்து பசங்கள்லாம் நல்லா அட்டகாசம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. அன்னைக்கு டே எப்படி போச்சுன்னே தெரியல, அவ்வளோ சூப்பராக போச்சு.
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே. இரண்டு கண்கள்.
பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்ததும் சூப்பராக ஆரத்திலாம் எடுத்து வீட்டுக்குள்ளே அவங்கள welcome பண்ணியாச்சு. பொண்ணு மாப்பிள்ளைக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன கேம்ஸ்லாம் வந்து விளையாட வச்சுருந்தாங்க. அவ்வளோ ஃபன்னாக ஜாலியாக இருந்தது ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணும்போது. காயின்ஸ் வச்சு இந்த மாதிரி பல்லாங்குழிலாம் வந்து விளையாட வச்சுருந்தாங்க. இது எதுக்காக விளையாடுறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஒரு சில பேர் வந்து கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அரிசி அளப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேம் தான் நான் பார்த்துருக்கேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம் நானே பார்க்குறேன். என் அண்ணன் ஒய்ஃபுடைய அவங்க அம்மா வீட்டில் இந்த மாதிரிலாம் செய்வாங்களாம். ஸோ இந்த மாதிரி கேம்ஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஜாலியாக ஃபன்னாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு குடத்துல வந்து மோதிரம் போட்டு அது யார் ஃபஸ்ட்டு எடுக்கிறான்னு சொல்லிட்டு, ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு இந்த கேம் தெரியும். இதுவுமே செம்ம ஃபன்னாக ஜாலியாக இருந்தது. எல்லா கேம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனலாக சூப்பராக கேக் வெட்டி செலப்ரேஷன் பண்ணாங்க. கேக்குமே அவ்வளோ க்யூட்டாக நல்லா இருந்தது. சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருந்தது. இதுக்கப்புறம் வந்து வலிமா ஃபங்க்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. ஒரு நாள் விட்டு மறுநாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை மேரேஜ் ஃபங்க்ஷன் நடந்தது. திங்கள் விட்டுட்டு செவ்வாய்க்கிழமை வந்து வலிமா ஃபங்க்ஷன் நடந்தது. அதனுடைய வீடியோ கிளிப்பை இப்போ அடுத்த வீடியோவாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ் வலிமா ஃபங்க்ஷனுமே வந்து நாங்கள் மண்டபத்தில் தான் நாங்கள் வச்சுருந்தோம். அங்கே டெக்கரேஷன்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஃப்ளார்ஸ் வச்சு சூப்பராக அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சமையல் வேலை அவ்வளோ சூப்பராக நடந்துட்டு இருந்துச்சு.
இந்த வலிமா ஃபங்க்ஷனுக்கு வந்து ரொம்ப அதிகமான கிளிப்லாம் என்னால் எடுக்கவே முடியல வீடியோ. நானுமே ரொம்ப பிஸியாகவே இருந்தேன். நம்ம வீட்டு கல்யாணம்னு சொன்னால் சும்மாவா சொன்னாங்க, சின்ராசை கையிலேயே பிடிக்கவே முடியாதுன்ற மாதிரி அவ்வளோ பிஸியாக நான் சுற்றிட்டு இருந்தேன். மாஷா அல்லாஹ், கல்யாணத்துக்கு எப்படி எல்லாரும் வந்தாங்களோ அதே மாதிரி வலிமா ஃபங்க்ஷனுக்கும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வர முடியாதவங்க கூட இந்த வலிமா ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணாங்க. நிறைய பேர் கிஃப்ட்லாம் கொடுத்தாங்க. இந்த வீடியோலாம் என்னால் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்டுட்டு ஃபேமிலியோட சூப்பராக ஃபோட்டோலாம் எடுத்தோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த vlog இதோட முடியுது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ எடுத்திருக்கேன்னு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் ப்ரைவசி காரணமாக என்னால் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ண முடியல, அதனால தான். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த vlogல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.